அப்படி நன்றியை மறந்தவன் சூரபதுமன். நன்றியை மறந்தான். இவன் சிவகுமாரன் என்று இகழ்ந்தான். சிவனை மறந்தான், தன் வழிபாட்டை மறந்தான். காம குரோத லோப மோக மதம் மாச்சரியம் என்கிற ஆறு பகைகளையும் தன்னகத்தே கொண்டான். ஆணவம் கொண்டான், நன்றியை மறந்தான். வந்தவன் குமாரன் யாருக்குமே கிடைக்காத அனுகிரகம் பண்ணான். என்ன அனுகிரகம்னா, பெரிய பெரிய தவ தவசீலர்கள், உளவா இன்பத்து உடைய அடியார்கள், ஜீவ ஒடுக்கமும் காய ஒடுக்கமும் கொண்டிருக்கிற முனிவர்கள் கூட சுவாமி வரமாட்டாராம். ஆனா பாருங்க, கெட்டவனுக்கு அனுகிரகம் பண்ற சூரபத்மனுக்கு சுவாமி அண்ட சராச்சரம் முழுக்க நானே என்று காட்டினார். விஸ்வரூப தரிசனம் காட்டினார். சூரன் பார்த்தான், ஆ இப்ப நம்ம எழுந்து நின்னீங்கன்னா உங்க காலில் சின்ன சிட்டெரும்பு, ஒரு சின்ன எறும்பு அப்படியே உங்களை பார்க்கும் அண்ணாந்து. ஆ, இதுதான் விஸ்வரூபமா மனுஷனா? ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு நூத்தம்பது அடி சிலையை பார்த்து ஆ அப்படிம்பான். ஆனா ஒரு எறும்பு என்ன பண்ணும் நம்மளை பார்த்து, இவ்வளோ பெரிய மனுஷனா? ஒரு ஈ பார்க்கும், இவ்வளோ பெரிய மனுஷனா இல்லையா? ஒரு ஈயும் ஒரு எறும்பு என்ன பண்ணும் நம்மளை பார்த்து, ஆ இவ்வளோ பெரிய உடம்பு, இவ்வளோ பெரிய உயரமா இருக்கிறானே. அந்த மாதிரி சூரபதுமன் எறும்பாக இருந்தான். சுப்பிரமணியன் அண்ட சராசரமெல்லாம் கடந்து நின்று தரிசனம் கொடுத்தான். அவன் என்ன பண்ணா, சூரபத்மன் பார்த்தா பெருமானை போற்ற ஆரம்பிச்சானான். சண்டைக்கு வந்தவன் சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருக போற்றி. கூட வந்த சிரிக்கிறான், என்னடா சண்டைக்கு வந்து விட்டு முருகனை போற்றியேன்னா ஞானம் வந்துருச்சு. சூரியன் முன்னாடி இருள் நிக்காதப்பா. ஒரு இருள் போகணும்னா வெளிச்சம் வந்தா இருள் போகுது. நீங்க வீட்டுல சு சு இருள் போ இருள் போனா போகுமா? ஒரு கருகுமான ஒரு வீட்டுல ஏ இருளே போய்விடு, ஏ இருட்டே போய்விடு, இருள் போகுமா? என்ன பண்ணணும்? கொண்டு வந்து ஒரு விளக்கை ஒரு ஒரு லைட்டை போட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் இருட்டு எங்க போச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி முருகப்பெருமான் பக்கத்துல நிக்கிறவனுக்கு ஆணவம் வேலை செய்யுமா? சிவபெருமான் பக்கத்துல இருக்கிறவனுக்கு நான் எனது என்கிற மமகாரம் வேலை செய்யுமா? அடங்கி ஒடுங்கி நிற்கும், அப்படியே நிற்கிறான். முருகன் பார்த்தான், மாயையை அனுப்பினான். தன் வந்த வேலை முடிக்க வேண்டும், வேலை கொண்டு வேலை பண்டி எறிவோனே, வீரங்கள் சுரர்க்கும் குலகாலா, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. அப்பேற்பட்ட முருகன் இதே சஷ்டி அன்று பல யுகங்களுக்கு முன்னதாக இதே கிரவுஞ்சமலையை இரண்டாக பிளந்து வீரபாகுத்தேவர் உள்ளிட்ட எல்லா தேவர்களையும் காத்து விண்ணவர் சிறை மீட்டு ஜெயந்தனை காத்து இந்திராணியை மீண்டும் இந்திரனோடு சேர்த்து வைத்து அவரவர் இடத்திலே அமர்த்தி வைத்து தேவர்களும் மூவர்களும் பூமாரி சொழிய எல்லா வல்ல ஆறுமுக பரமன் மயில் மீது அமர்ந்து சூரனை இரண்டாக பிளந்து அவன் கோட்டையை அழித்து அசுரர்கள் சிரமெல்லாம் கொய்து நிலத்தை பிணத்தை அறுத்து பேய்கள் கூலிகள் நடமாட பூதகணங்கள் ஆட வேதாளம் கூதாளம் சொல்ல முருகன் வெற்றிவேல் வீரவேல் என்று தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட பெருமானுடைய புகழை எல்லாரும் பாட முருகன் ஜெயந்திநாதனாக சாந்தமாக அமர்ந்து அவனை ஆட்கொண்டு சேவல் கொடியுமாக மயிலுமாக வேலும் கையுமாக இருக்கிற எல்லாம் வல்ல சுப்பிரமணியன் திருச்செந்தூர் ஆண்டவன் செந்தில் கந்தவேல் எல்லாம் வல்ல குகன் முருகன் சூரனை ஆட்கொண்ட ஆணவத்தை அடக்கிய நாள் இந்த புண்ணிய நாள் சஷ்டி திருநாள். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், பக்தி கடலென முக்தி பெருகியே வருவேன் என்று சொன்னாரே. அப்பேற்பட்ட முருகனை யாரெல்லாம் நாடி போகிறார்களோ, நான் இன்னைக்கு முருகனை பார்க்க போறேன்னு யாரெல்லாம் பைய எடுத்தார்களோ, நான் இன்னைக்கு சஷ்டி பூஜையை செய்ய போகிறேன் யார் என்று வேலை உங்கள் கையிலே எடுத்தீர்களோ, இனிமேல் உங்க வாழ்க்கையில துரோகம் வராது, துன்பம் வராது, இடர் வராது, சோதனை வராது. அவன் வேலை எடுத்த நாள்ல நீங்க வேலை எடுத்தீங்களா இல்லையா? நீங்க வீட்டுல இருந்து வரும்போது வேலை இப்ப இப்பயே கையில வேல் பிடிச்சிட்டீங்களே, அவன் வேல் பிடித்த இறைவன் கால் பிடிக்க வேண்டும்னு அவன் வேலை பிடித்து விட்டீர்கள். உங்கள் தலையெழுத்தை மாற்றி விடுவான். உங்கள் தலையெழுத்தை மாற்றுவான் முருகன். நான் சத்தியம் சொல்லுகிறேன், அவன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன். நாலாயிரம் கண் படைத்தினலே அந்த நான்முகன், அப்பேற்பட்ட முருகன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், முருகா என்று சொல்லி அவன் வேலை வைத்து வழிபடுங்கள், உங்கள் வாழ்வு மாறும். வேல்மாறல் சொல்லுங்கள், எதிரிகள் ஓடுவார்கள், துவம்சமாவார்கள். குமரகுரு சுவாமிகள் பாடுறார் பகை கடிதல். மயில் வந்தா முருகன் வர வேண்டும். குகா என்று சொல்லுகிற அந்த மயில் வரணும். உங்க வாழ்க்கையில திருமண தடை, கடன் பிரச்சனை, உடம்புல வியாதி, எதுவுக்கும் அஞ்சாதீர்கள். யமன் தமக்கும் அஞ்சார், பிணிக்கும் அஞ்சார். அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். நீங்கள் எப்படி வேணாலும் இருங்கள், சாப்பிடுங்க, ஆனால் முருகனை உண்மையா வழிபடுங்கள், திருநீறு பூசுங்கள்.